Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
Discovery Facility and Security Service நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் செக்யூரிட்டி கார்டு, ஹவுஸ் கீப்பிங், எலக்ட்ரீசியன்கள் போன்ற ஜாப்கள் அவைலபிளாக இருக்குது. செக்யூரிட்டி கார்டு இந்த ஜாப்புக்கு பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகளில் அனுபவம் உள்ளவர்களாக நீங்கள் இருக்கணும். மேலும் ஹவுஸ் கீப்பிங், துப்புரவு மற்றும் பராமரிப்பு பணிகளை செய்ய தயாராக உள்ளவங்களும் இந்த ஜாப்புக்கு விண்ணப்பிக்கலாம். எலக்ட்ரீசியன்கள் மின்சாரம் தொடர்பான வேலைகளில் திறன் மற்றும் அனுபவம் உள்ளவங்களா இருக்கணும். ஸோ இந்த தகுதிகள் உங்ககிட்ட இருந்தால் போஸ்டில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரெசியூமை சென்ட் பண்ணுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர். மேலும் இந்த ஜொப்புக்கான தகவல்களை பெற போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.